எனக்கு அது மட்டும் இல்ல, தீவிரவாதிகள் எங்க ஒளிஞ்சிருக்காங்கன்னு பாருங்க ஐயா. ராமலிங்கம் அவர்கள் 2019 ஐயா ராமலிங்கம் அவர்கள் தஞ்சாவூர்ல பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா தீவிரவாதிகளால் வெட்டி கொல்லப்படுறார். எதுக்கு? எங்க ஊர்ல வந்து கட்டாய மதமாற்றம் செய்யாதே என்பதற்காக அங்க தடுக்கிறாங்க. வெட்டி கொன்னுட்டு அக்யூஸ்ட்ல ஓடியாச்சு. சமீபத்தில் என்ஐஏ ஒரு செய்தி குறிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அந்த குற்றத்துல முக்கியமான 2 குற்றவாளிகளை நம்ம கைது பண்ணிட்டோம். நாம கூட நினைச்சுக்கோ, சரி ஏதோ பெங்களூர்ல, ஹைதராபாத்ல, பாம்பேல ஒளிஞ்சிருப்பாங்களாட்டிருக்கு, என்ஐஏ காரங்களாம் நல்லா இன்வெஸ்டிகேட் பண்ணி தூக்கிட்டு வந்துட்டாங்க 6 வருஷம் கழிச்சு. யாராவது கொஞ்சம் நேரம் இருந்து அந்த செய்தி குறிப்பை நல்லா படிச்சிருந்தீங்கன்னா அவங்க ஒளிந்திருந்தது தமிழ்நாடு திண்டுக்கல்லுக்குள்ள. 6 ஆண்டு காலமாக நம்முடைய மாநிலத்தில் திண்டுக்கல்ல முக்கிய குற்றவாளிகள் ஒளிஞ்சிருக்கிறாங்க. போன மாசம் என்னைய கைது பண்ணி தூக்கிட்டு வர்றாங்க. இது வந்து ராமலிங்கம் அவர்களுக்கு நடந்த நிகழ்வு. அக்யூஸ்ட் எங்க இருக்காங்க அப்படிங்கிற நீங்க பாருங்க, எங்க இருக்காங்கன்னு பாருங்க. இன்னைக்கு பிரதமர் அவர்கள் அமெரிக்காவில் இருக்கும்போது இன்னொரு சம்பவத்தையும் செஞ்சிருக்காருங்க, சாதாரணமா இல்ல. நவம்பர் 28, 2008 மும்பை தாக்குதல்ல முக்கிய மூளையாக இருந்த தஹவ்வூர் ராணா எக்ஸ்ட்ரடிஷனை கிளியர் பண்ணி இந்தியாவிற்கு தூக்கி கொண்டு வருவதற்கு ட்ரம்ப் கிட்ட அனுமதி வாங்கி ட்ரம்ப் அனுமதி கொடுத்திருக்காரு, இந்தியாவுக்கு தூக்கிட்டு போங்க. ட்ரம்ப் அவர்கள் சொன்ன வார்த்தை என்னன்னா, is a very bad evil person in the earth அப்படின்னு. இந்த உலகத்திலே ஒரு மோசமான ஒரு ஆள் இருந்தாலும் தயவு செஞ்சு இந்தியா கூட்டிட்டு போங்க. அதனால் இன்னைக்கு தீவிரவாதிகள் எங்க ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தாலும் நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, எங்க இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி இங்கே ஆட்சிக்கு வந்த பிறகு we will hunt you down. வேட்டையாடி கொண்டு வருவோம். எங்கே இருந்தாலும் வேட்டையாடி கொண்டு வருவோம். அதுல எந்த விதமான இதுவும் உங்களுக்கு கிடையாது. எங்கே வேணாலும் ஒளிஞ்சு, சில ஆண்டுகள் ஒளிஞ்சு. திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்திலிருந்து மண்ணோடு வேரோடு துடைத்து எரியப்படும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லைங்க. காரணம், சாதாரண மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். வேற எதை பத்தி இல்லைங்க ஐயா, என்னுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்பதை முடிவு செய்து விட்டார். ஒரு அரசனுடைய முதல் கடமை என்னுடைய உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்கணும். இல்லை.